வணக்கம் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி ஒரு snacks ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இனிப்பு போண்டாவும் கார வடையும். அதுக்கு என் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாதான் என்னோட வீடியோ உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம Rsd healthy kitchen போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சரிசியை உளுந்து ஊற வச்சுருக்கேன். அதாவது பச்சரிசி முக்கால் கப்புனா கால் கப்பு உளுந்து போட்டு நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு இப்போ அதை நல்லா வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இது மாதிரி ஓரளவுக்கு திக்காக அரைச்சதும் இதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் இருந்தால், சுத்தமான வெல்லம் இருந்தால் அப்படியே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைனா பாகு எடுத்து நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கூட நம்ம சேர்க்கக்கூடாது. மீதி பாதி இருக்குது போட்டு நான் அரைச்சிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு கிடைக்கணும். இது நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா பார்த்தா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இந்த பக்குவத்தில் நமக்கு இருக்கணும். இதில் நீங்கள் கொஞ்சமாக சோடாமாவும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கார வடைக்கு நான் வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு கப் உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இதையும் நல்லா தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம திக்காக நம்ம அரைச்சிக்கலாம். இது நம்ம ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, ஒன்று மதியமாக அரைச்சாலே கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். இப்போ இதை இதில் மாற்றிக்கிறேன் நான் இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் நான் வந்து காரத்துக்கு மிளகு தான் சேர்க்க போகிறேன். மிளகு தூள் கிடையாது, மிளகு நம்ம இப்படி இடித்து சேர்த்துக்கலாம். ஒன்று இதையும் ஒன்றும் பாதியமாக நீங்கள் இடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ காவு கா எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ கொஞ்சமாக நான் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். அதாவது திக்காக வரத்துக்காக நம்ம அப்போ தான் வந்து வடையை தட்டி போட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி வச்சுட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. நம்ம ஓட்டை வடை தட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். இப்போ இதுக்கு தட்டுறதுக்கு நீங்கள் வாழை இலை வச்சுருந்தீங்கன்னா வாழை இலை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இல்லை என்ன கவர் இருந்தாலும் ஓகே. நான் வந்து பால் கவர் யூஸ் பண்ணுறேன். அதாவது பால் கவர் நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி இது. ஒரு சின்ன உருண்டையை எடுத்து சின்னதாக நம்ம தட்டிக்கலாம்.
இப்படி தட்டிட்டு நான் எண்ணெய் ஃபஸ்ட்டு சூடு பண்ணி வச்சுருந்தேன். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க எண்ணெயை. இப்போ பார்த்திங்கன்னா அழகாக வருது பாருங்கள். இது மாதிரி எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு நமக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் மீடியம்லேயே இருக்கட்டும். அப்புறம் இது நல்லா வெந்து வரணும், இல்லைன்னா நமக்கு நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கம் சவுக்கு வச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான கார உளுந்து வடை ரெடி ஆகிடும் நமக்கு. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருக்குமே இது பிடிக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இது மாதிரி snacks வீடியோஸ் நிறைய என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். என் சேனல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வந்து இனிப்பு உருண்டை, அதாவது இதுக்கு நான் கொஞ்சமாக நான் முந்திரியை வறுத்து சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி விட்டுக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி விட தெரியாதுன்னா நீங்கள் கரண்டியில் கூட எடுத்து நம்ம போட்டுக்கிட்டோம் கரெக்டாக வரும். நமக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும் இது. ஏன்னா நமக்கு இதில் வந்து நம்ம இது சேர்த்துருக்கோம் இல்லையா, வெல்லம், அதனால் சீக்கிரமாக தீஞ்சிரும், கருப்பாயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக போட்டுடுங்க. ஆனால் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடான எண்ணெயில் கம்மி தீயை வச்சு நம்ம போட்டு எடுத்தோம்னா ஈஸியாக வரும். அப்படி நீங்கள் வந்து எண்ணெய் கரெக்டான பக்குவத்தில் இல்லைன்னா நமக்கு நல்லா வராது, உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இனிப்பு போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Rsd healthy kitchen support பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.